பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம் chapter three சமன்பாட்டியல் பயிற்சி மூணு புள்ளி ரெண்டில் வினா எண் ஒன்று. கே என்பது மெய்யெண் எனில் ரெண்டு x square plus kx plus k equal to zero என்னும் பல்லுறுப்புக்கோவை சமன்பாட்டின் மூலங்களின் இயல்பை கே வழியாக காண்க. கொடுத்திருக்கிற சமன்பாடு ரெண்டு x square plus kx plus k equal to zero. A equal to ரெண்டு, B equal to K, C equal to K. மூலங்களின் தன்மை ஆராயறதுக்கு நம்ம என்ன செய்வோம்? Delta equal to B square minus நாலு ஏசி ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. இதில் பிரதியிடணும். Delta equal to B square, B ஸ்கொயர்னா கேயோட square, minus நாலு ஏ, ஏக்கு பதிலாக ரெண்டு, சிக்கு பதிலாக கே, கே ஸ்கொயர் மைனஸ் எட்டு கே. கேங்கிறத பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம்னா இதில் கே இருக்கும், மைனஸ் இதில் கேயை வெளியில் எடுத்துட்டோம்னா மைனஸ் எட்டு இருக்கும். உங்களுக்கு தெரியும் எண் கோடு அப்படிங்கிறது மைனஸ் இன்ஃபினிட்டிலேருந்து ப்ளஸ் இன்ஃபினிட்டி வரைக்கும். அதில் கேயோட மதிப்பு ஜீரோ ஒன்று, இன்னொன்று கேயோட மதிப்பு ப்ளஸ் எட்டு. மைனஸ் இன்ஃபினிட்டிலேருந்து ஜீரோ வரைக்கும் ஒரு இன்டர்வல், ஒரு இடைவெளி, ஜீரோவிலேருந்து எட்டு வரைக்கும் ஒரு இடைவெளி, எட்டுலேருந்து இன்ஃபினிட்டி வரைக்கும் ஒரு இடைவெளி. கேஸ் ஒன்று என்னென்னா மைனஸ் இன்ஃபினிட்டிக்கும் ஜீரோவுக்கும் நடுப்புற ஒரு நம்பர். மைனஸ் இன்ஃபினிட்டிக்கும் ஜீரோவுக்கும் நடுப்புற மைனஸ் ஒன்றுங்கிற நம்பரை எடுத்துப்போம். இங்கே மைனஸ் ஒன்று கொடுத்தோம்னா இது மைனஸ் ஆகிடுது. இங்கே மைனஸ் ஒன்று கொடுத்தோம்னா மைனஸ் ஒன்று மைனஸ் எட்டும் மைனஸ் ஒம்பது. மைனஸ் ஒம்போதோட இங்கே இருக்கிற மைனஸ் ஒன்றை பெருக்கும்போது ப்ளஸ் ஒம்பது. அப்போ டெல்டாங்கிறது என்ன ஆகிடுதுன்னா கிரேட்டர் தென் ஜீரோ, அதாவது ப்ளஸ்ஸு. கேயோட மதிப்பு லெஸ் தென் ஜீரோ. ஜீரோவை விட சிறிய எண் கொடுக்கும்போது நமக்கு டெல்டா கிரேட்டர் தென் ஜீரோ. இந்த மாதிரி கிரேட்டர் தென் ஜீரோன்னு இருந்தால் மூலங்கள் மெய் மற்றும் வேறு வேறு. கேஸ் ரெண்டு, முதல்ல ஜீரோவுக்கும் மைனஸ் இன்ஃபினிட்டிக்கும் நடுப்புற எடுத்தோம் இல்லையா? இப்போ ஜீரோவுக்கும் எட்டுக்கும் நடுப்புற, அதாவது zero less than K less than எட்டு. இப்போ டெல்டா மதிப்பு என்ன வரும் அப்படின்னா ஜீரோவுக்கும் எட்டுக்கும் நடுப்புற ஒரு நம்பர் ஒன்றுன்னு எடுத்துப்போம். கேக்கு பதிலாக ஒன்று கொடுத்தோம்னா ஒன்று, இங்கே ஒன்று கொடுத்தோம்னா ஒன்று மைனஸ் எட்டு மைனஸ் ஏழு, மைனஸ் ஏழு இன்ட்டு ஒன்று மைனஸ் ஏழு, அதாவது டெல்டாவோட மதிப்பு மைனஸில் வரும், லெஸ் தென் ஜீரோன்னு வரும். இந்த மாதிரி இருந்தால் மூலங்கள் கற்பனை.
இன்னொன்று என்னென்னா எட்டுக்கும் இன்ஃபினிட்டிக்கும் நடுப்புற இருக்கிறது. அதாவது எட்டை விட பெருசு. கேயோட மதிப்பு எட்டை விட பெருசு. கேயோட மதிப்பு எட்டை விட அதிகமாக இருக்கும். எட்டை விட அதிகம் கொடுத்தோம்னா ஒம்போதே எடுத்துக்குமே. கேக்கு பதிலாக ஒன்பதுன்னு எடுத்துக்கிட்டால் ஒன்பது, ஒன்பது மைனஸ் எட்டு ப்ளஸ் ஒன்று, ப்ளஸ் ஒன்று இங்கே ப்ளஸ் ஒம்பது பெருக்குனா ப்ளஸில் வருது. டெல்டாவோட மதிப்பு என்ன வருதுன்னா ப்ளஸ்ஸு, அதாவது கிரேட்டர் தென் ஜீரோ. இப்போ மூலங்களின் தன்மை என்னவா இருக்கும்? மூலங்கள் மெய் மற்றும் வேறு வேறு. கேஸ் நாலு. முதல்ல மைனஸ் இன்ஃபினிட்டிக்கும் ஜீரோவுக்கும் நடுப்புற ஒன்று, ஜீரோவுக்கும் எட்டுக்கும் நடுப்புற, எட்டுக்கும் இன்ஃபினிட்டிக்கும் நடுப்புற. இப்போ என்னன்னா K is equal to zero, K is equal to எட்டு. இப்படி இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா டெல்டா is equal to கேயோட மதிப்பு ஜீரோ கொடுத்தோம்னாலும் ஜீரோ இன்ட்டு எதை பெருக்கினாலும் ஜீரோ, கேக்கு பதிலாக எட்டு கொடுத்தாலும் எட்டு மைனஸ் எட்டு ஜீரோ, ஜீரோ இன்ட்டு எதை பெருக்கினாலும் ஜீரோ. இந்த ரெண்டு மதிப்பு கொடுக்குறப்ப டெல்டாவோட மதிப்பு என்ன வருதுன்னா ஜீரோன்னு வருது. இப்போ ஜீரோன்னு வந்தால் மூலங்கள் மெய் மற்றும் சமம், அவ்வளோதான். அடுத்தது வினாயன் இரண்டு. ரெண்டு ப்ளஸ் ரூட் மூணு ஐயை மூலமாக கொண்ட குறைந்தபட்ச படியுடன் விகிதமுறு கெழுக்களை உடைய ஒரு பல்லுறுப்புக்கோவை சமன்பாட்டை கண்டுபிடிக்கணும். ஒரு மூலம் கணக்கில் கொடுத்துருக்கிறது ரெண்டு ப்ளஸ் ரூட் மூணு ஐ. மற்றொரு மூலம் என்னன்னா ரெண்டு மைனஸ் ரூட் மூணு ஐ. ஐயோட குறியை மட்டும் மாற்றினா போதும். ஒரு மூலம் ப்ளஸில் இருக்கும், இன்னொரு மூலம் மைனஸ். இதே மைனஸில் கொடுத்துருந்தாங்கன்னா இதை ப்ளஸ்ஸாக மாற்றிக்கணும். மூலங்களின் கூடுதல் ரெண்டுத்தையும் கூட்டுறோம். ரெண்டு ப்ளஸ் ரூட் மூணு ஐ, அதையும் ரெண்டு மைனஸ் ரூட் மூணு ஐ ரெண்டுத்தையும் கூட்டும்போது ரூட் மூணு ஐ ரூட் மூணு ஐ கேன்சல் ஆகிடும். மீதி நமக்கு என்ன இருக்கும்னா ரெண்டு ப்ளஸ் ரெண்டு நாலு. அடுத்தது மூலங்களின் பெருக்கல். ரெண்டு ப்ளஸ் ரூட் மூணு ஐ ரெண்டு மைனஸ் ரூட் மூணு ஐ ரெண்டுத்தையும் பெருக்கிறோம். பெருக்கும்போது என்ன வரும்னா இதோட ஸ்கொயர், மெய்ப்பகுதியோட ஸ்கொயர் ப்ளஸ் கற்பனை பகுதியோட ஸ்கொயர். ரெண்டு ஸ்கொயர் நாலு, ரூட் மூணு ஸ்கொயர் பண்ணோம்னா மூணு ஈக்குவல் டு ஏழு.
X square minus x into மூலங்களின் கூடுதல் ப்ளஸ் மூலங்களின் பெருக்கல் ஈக்குவல் டு ஜீரோ. இதுதான் சமன்பாட்டோட பொது வடிவம். X square minus x into மூலங்களின் கூடுதல் எவ்வளவு? நாலு. மூலங்களின் பெருக்கல் ஏழு. எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் நாலு எக்ஸ் ப்ளஸ் ஏழு ஈக்குவல் டு ஜீரோ. இதுதான் தேவையான சமன்பாடு. வினாயன் மூணு. ரெண்டு ஐ ப்ளஸ் மூணை மூலமாக கொண்ட குறைந்தபட்ச படியுடன் விகிதமுறு கெழுக்களை உடைய ஒரு பல்லுறுப்புக்கோவை சமன்பாட்டை காண்க. ஒரு மூலம் என்ன? மெய்ப்பகுதி மூணு, கற்பனை பகுதி ரெண்டு ஐ. மற்றொரு மூலம் என்னன்னா கற்பனை பகுதிக்கு மட்டும் குறிய மாற்றினா போதும், மூணு மைனஸ் ரெண்டு ஐ. அடுத்தது மூலங்களின் கூடுதல். மூலங்களின் கூடுதல் மூணு ப்ளஸ் ரெண்டு ஐ, இன்னொன்று மூணு மைனஸ் ரெண்டு ஐ ஈக்குவல் டு மைனஸ் ரெண்டு ஐ ப்ளஸ் ரெண்டு ஐ போயிடும், மீதி என்ன இருக்கும்? ஆறு. மூலங்களின் கூடுதல் ஆறு. அடுத்தது மூலங்களின் பெருக்கல் பலன். மூலங்களின் பெருக்கல் பலன் மூணு ப்ளஸ் ரெண்டு ஐ மூணு மைனஸ் ரெண்டு ஐ பெருக்கிறோம். பெருக்கும்போது மெய்ப்பகுதியோட ஸ்கொயர் ப்ளஸ் கற்பனை பகுதியோட ஸ்கொயர் மூணு ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர், மூணு ஸ்கொயர் ஒன்பது, ரெண்டு ஸ்கொயர் நாலு, ஒம்பது நாலும் பதிமூணு. இதுதான் மூலங்களின் பெருக்கல். சமன்பாடு பொது வடிவம் X square minus x into மூலங்களின் கூடுதல் ப்ளஸ் மூலங்களின் பெருக்கல் ஈக்குவல் டு ஜீரோ. இதில் பிரதியிடுறோம். X square minus x into மூலங்களின் கூடுதல் எவ்வளவு? ஆறு. மூலங்களின் பெருக்கல் பதிமூணு. எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஆறு எக்ஸ் ப்ளஸ் பதிமூணு ஈக்குவல் டு ஜீரோ. இதுதான் நமக்கு தேவையான சமன்பாடு. வினாயன் நாலு. ரூட் அஞ்சு மைனஸ் ரூட் மூணை மூலமாக கொண்ட குறைந்தபட்ச படியுடன் விகிதமுறு கெழுக்களை உடைய ஒரு பல்லுறுப்புக்கோவை சமன்பாட்டை காண்க. முதல்ல கணக்கில் கொடுத்துருக்கிற ரூட் அஞ்சு மைனஸ் ரூட் மூணு இது ஒரு மூலம். அடுத்தது இந்த மைனஸுக்கு பதிலாக ப்ளஸ்ஸு ரூட் அஞ்சு ப்ளஸ் ரூட் மூணு இது இன்னொரு மூலம். இது முடிஞ்சுதா? அதே போல் இதுக்கு குறிய மாற்றணும் இல்லையா? மைனஸ் ரூட் மூணு ப்ளஸ் ரூட் மூணு. அதே போல் மைனஸ் ரூட் அஞ்சு மைனஸ் ரூட் மூணு. முதல்ல ரூட் மூணுக்கு குறிய மாற்றணும். இப்போ என்ன செய்ய போகிறோம்? ரூட் அஞ்சுக்கு குறிய மாற்றுறோம். மைனஸ் ரூட் அஞ்சு ப்ளஸ் ரூட் மூணு.
நாலு மூலங்கள் கிடைச்சிருக்கு. இதை வச்சுக்கிட்டு நம்ம சமன்பாடு கண்டுபிடிக்கிறோம். இதில் மூலங்களின் கூடுதல் மூலங்களின் கூடுதல் ரூட் அஞ்சு மைனஸ் ரூட் மூணு ப்ளஸ் ரூட் அஞ்சு ப்ளஸ் ரூட் மூணு ஈக்குவல் டு ரூட் மூணு ரூட் மூணு கேன்சல் ஆகிடும். ரெண்டு தடவை ரூட் அஞ்சுங்கிறது மூலங்களின் கூடுதல். மூலங்களின் பெருக்கல் ரூட் அஞ்சு மைனஸ் ரூட் மூணு ரூட் அஞ்சு ப்ளஸ் ரூட் மூணு ரெண்டுத்தையும் பெருக்கிறோம். பெருக்கும்போது முதல் உறுப்போட ஸ்கொயர் ரூட் அஞ்சோட ஸ்கொயர் மைனஸ் ரூட் மூணோட ஸ்கொயர். ரூட் அஞ்சை ஸ்கொயர் பண்ணோம்னா அஞ்சு, ரூட் மூணை ஸ்கொயர் பண்ணோம்னா மூணு ஈக்குவல் டு ரெண்டு. மூலங்களின் பெருக்கல். சமன்பாடு சமன்பாடு உங்களுக்கு தெரியும். எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூலங்களின் கூடுதல் இன்ட்டு எக்ஸு, அதாவது ரெண்டு ரூட் அஞ்சோட எக்ஸை பெருக்கிறோம், ப்ளஸ் மூலங்களின் பெருக்கல். மூலங்களின் பெருக்கல் எவ்வளவு? ரெண்டு. ஒரு சமன்பாடு முடிஞ்சுது. இந்த பக்கம் வரும். அதே போல் மூலங்களின் கூடுதல் கூட்டும்போது என்ன ஆகுது? ப்ளஸ் ரூட் மூணு மைனஸ் ரூட் மூணு கேன்சல் ஆகிடும். இது மட்டும்தான் இருக்கும். மைனஸ் ரெண்டு ரூட் அஞ்சு இருக்கும். மூலங்களின் கூடுதல். மூலங்களின் பெருக்கல் மைனஸ் ரூட் அஞ்சு மைனஸ் ரூட் மூணு ப்ளஸ் ரூட் அஞ்சு ப்ளஸ் ரூட் மூணு. ஸ்கொயர் பண்ணும்போது ரூட் அஞ்சோட ஸ்கொயர் மைனஸ் ரூட் மூணோட ஸ்கொயர் ஈக்குவல் டு ரூட் அஞ்சை ஸ்கொயர் பண்ணோம்னா அஞ்சு, ரூட் மூணோட ஸ்கொயர் மூணு, அஞ்சு மைனஸ் மூணு ரெண்டு. இதுக்கு சமன்பாடு என்ன வரும்? இதே தான். X square minus x into மூலங்களின் கூடுதல். இங்கே ஒரு மைனஸ் இருக்குது, அதனால் இது ப்ளஸ் ஆகிடும். ரெண்டு ரூட் அஞ்சு எக்ஸு ப்ளஸ் மூலங்களின் பெருக்கல் என்ன வருது? ரெண்டு equal to zero. X square minus ரெண்டு ரூட் அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு, இதோட மதிப்பு zero into x square plus ரெண்டு ரூட் அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு சீக்குவல் டு என்ன? இதுவும் ஜீரோ இதுவும் ஜீரோ, பெருக்குன்னா ஆன்சர் ஜீரோ தான் வரப்போகுது. எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு ரூட் அஞ்சு எக்ஸ். அதே போல் இங்கே எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு ரூட் அஞ்சு x equal to zero. X square plus ரெண்டு ஏ, இங்கேயும் அதே தான் இருக்குது. A minus b a plus b. அப்போ என்ன வரும்னா a square minus b square. A square அப்படிங்கிறப்ப எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டோட ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்னா ரெண்டு ரூட் அஞ்சு எக்ஸு இதோட ஸ்கொயர் ஈக்குவல் டு ஜீரோ. விரிவு பண்ணுறோம். எக்ஸ் பவர் நாலு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் நாலு எக்ஸ் ஸ்கொயர், அப்புறம் ரெண்டை ஸ்கொயர் பண்ணோம்னா நாலு மைனஸ் இதை ஸ்கொயர் பண்ணும்போது எக்ஸுக்கு ஸ்கொயர் எக்ஸ் ஸ்கொயர் தான், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. ரெண்டை ஸ்கொயர் பண்ணால் நாலு வரும், ரூட் அஞ்சை ஸ்கொயர் பண்ணால் அஞ்சு, நாலு இன்ட்டு அஞ்சு இருபது. எக்ஸ் பவர் நாலு மைனஸ் இருபது எக்ஸ் ஸ்கொயரில் ப்ளஸ் நாலு எக்ஸ் ஸ்கொயர் போயிட்டுனா மிச்சம் பதினாறு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் நாலு ஈக்குவல் டு ஜீரோ. இதுதான் நமக்கு தேவையான சமன்பாடு. வினா எண் அஞ்சு, ஒரு நேர்கோடும் ஒரு பரவளையமும் இரு புள்ளிகளுக்கு மேற்பட்டு வெட்டி கொள்ளாது என்பதை நிறுவுக. முதல்ல நேர்கோட்டின் சமன்பாடு. நேர்கோட்டின் சமன்பாடு என்னென்னா y equal to mx plus c. அடுத்தது பரவளையத்தோட சமன்பாடு y square equal to நாலு ஏஎக்ஸ். இது சமன்பாடு ஒன்று, இது சமன்பாடு ரெண்டு அப்படின்னு வச்சுப்போம். ஒய்க்கு பதிலாக mx plus c, y square இருக்கு இல்லையா, இந்த ஒய் ஸ்கொயரில் ஒய்க்கு பதிலாக mx plus c whole square, ஒய்க்கு பதிலாக எம்எக்ஸ் ப்ளஸ் சின்னு கொடுக்குறோம். ஹோல் ஸ்கொயர் சி ஈக்குவல் டு என்ன இருக்குது, நாலு a x. Mx plus c whole ஸ்கொயரை விரிவு பண்ணுறப்ப இதோட square m square x square, அப்புறமேலுக்கு இந்த மூணுத்தையும் பெருக்கிறோம், ரெண்டு எம்மு எக்ஸு சி, அப்புறம் இதோட ஸ்கொயர் சியோட ஸ்கொயர் ஈக்குவல் டு நாலு ஏஎக்ஸ். எல்லாத்தையும் ஒரு பக்கம் கொண்டு வந்துடும். எம் ஸ்கொயர் எக்ஸ் ஸ்கொயர் ரெண்டு m x c plus c square minus நாலு ஏஎக்ஸ் ஈக்குவல் டு ஜீரோ. எல்லாம் ஒரு பக்கம் வந்துடுது. இது ஒரு இருபடி சமன்பாடு. எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்கிறதுனால எக்ஸுக்கு எத்தனை தீர்வுகள் இருக்குன்னா இரண்டு தீர்வுகள் இருக்கும். நேர்கோடு வரையணும்னா நமக்கு ரெண்டு புள்ளி வேணும். இப்போ இந்த ரெண்டு புள்ளி இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு புள்ளியில் மட்டும்தான் நம்மளால் என்ன செய்ய முடியும்னா ஒரு நேர்கோடு வரைய முடியும். தேர்ஃபோர் கணக்கில் இருக்கிறத அப்படியே எழுதிடுறோம். ஒரு நேர்கோடும் நிறுவப்பட்டது. அவ்வளோ.